vanithaக்கா அக்டோபர் 5, அதாவது நேற்று ஒரு சூப்பரான ஒரு நியூஸை வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சேவ் the date October 5 அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ராபர்ட் vanitha இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு நிறைய கருத்துக்களே ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு சில ஃபியூ மெம்பர்ஸ் வந்துட்டு ஐயையோ அதெல்லாம் இல்லை, இவங்க ஏதோ மூவி பண்ணுறாங்க, அதற்கான ப்ரொமோஷன் மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அதுதான் உண்மை. ஸோ நேற்று அக்டோபர் 5 vanitha வந்து அவங்களுடைய பர்த்டே ஸ்பெஷலாக அழகாக வந்து ஒரு விஷயத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர், இந்த ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறது vanitha அவர்கள். vanitha மற்றும் ராபர்ட் அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. இதற்கான ஒரு டீசர் மாதிரி ஒரு ப்ரோமோ மாதிரி வந்து அவங்களுடைய யூடியூப் சேனல்லே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவுமே வந்து ட்ரெண்டிங்கில் #4 டேக்ல வந்து இருக்குது. ஸோ #4ல் இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் வந்து அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் ராபர்ட் vanitha இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இதுதான். பட் ஆனால் அதெல்லாம் கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது jovika Vijay vanitha அவர்கள் தான். அண்ட் இதை வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஷக்கீலா அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர்லேயே எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்து நிறைய லவ் இருக்கும், ஏகப்பட்ட லவ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு சப்போர்ட் கொடுங்கன்ற மாதிரி தான் vanitha அவர்களும் அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு வீடியோ மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ vanithaவுடைய ஃபேன்ஸ், அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ரசிகர்கள் எல்லோருமே வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கொடுப்பாங்கன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.